உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வாரத்தில் இணையதளத்தில் நெட்டிசன்களால் அதகலப்படுத்தின சில விஷயங்களை தான் இன்றைய this week trending அப்படின்னு சொல்லப்படுற நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகிறோம். சரி, முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கூட்டணி கட்சிகளுடைய தேர்தல் பிரச்சார அலப்பறைகள் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிமுக கட்சியினுடைய ஒரு பிரபல ஒரு பிரமுகர் வந்து தன்னுடைய கூட்டணி கட்சியான பாமக கட்சி தொடர்பில், அது சின்னம் தொடர்பில் ஒரு பெரிய ரகளையை ஏற்படுத்தியிருக்கார். அது என்ன அப்படிங்கிறது இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க.
18 எம்எல்ஏ நம்முடைய வெற்றியை ஐயாவின் கரங்களில் ஒப்படைப்பதற்கு ஆப்பிள் சின்னத்திலே, ஆப்பிள் சின்னத்திலே, ஆப்பிள் சின்னத்திலே நீங்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ட்விட்டரில் பகிரப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு ஃபோட்டோ அப்படின்னு கூட சொல்லலாம். மண் வாசனை வருகிறதா மழை வருகிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதுவே தார் வாசனை வருகிறதா தேர்தல் வருதுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் இந்த பதிவு போடப்பட்டிருக்கு. இதுவும் அதிக அளவில் வந்து ரீட்வீட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தேர்தல் காலங்களில் தான் மக்களுடைய எண்ணமே வந்து அரசியல்வாதிகளுக்கு வரும் அப்படின்றத தான் இந்த ட்வீட் வந்து குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சொல்லப்போனால் இந்த காலங்களில் தேர்தல் ஃபீவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இல்லையா? அந்த வகையில் தேர்தல் பிரச்சாரங்கள் களை கட்டிட்டு ஓடிட்டு இருக்கு. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியுடைய முக்கியமான ஒரு வேட்பாளர் தேர்தல் பிரச்சாரம் செய்கிற விதமே ஒரு வகையான ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதையும் கடந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய நூதனமான இந்த பிரச்சாரம் பயங்கர அட்ராசிட்டிஸையும் ஏற்படுத்தி இருக்கு. யாருன்னு சொன்னால் அவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவர் தான் வந்து மன்சூர் அலிகான். மன்சூர் அலிகானோட தேர்தல் பிரச்சாரங்களில் அதகலப்படுத்தின சில விஷயங்களை இப்போ நாங்கள் பார்க்க இருக்கிறோம்.
இதோ உங்கள் அண்ணன் சிரித்த முகத்தோடு குழந்தை முகத்தோடு வந்து கொண்டிருக்கிறார். 40 தொகுதிகளிலும் படித்த இளைஞர்களை நிறுத்தி இருக்கிறது.
வருது வருது அட விலகு விலகு, வேங்கை வெளியே வருது, வருது வருது, அட விலகு விலகு.
அடுத்ததான் வைரலாக பரவிய ஒரு மீம்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது தூத்துக்குடி தேர்தல் பிரச்சார இடைவெளியில் காய்கறி சந்தையில் தேநீர் குடிக்கும் பாஜக மாநில தலைவர் தமிழிசை அப்படின்னு சொல்லி ஒரு மீம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நகைச்சுவை நடிகர் செந்திலோட ஒரு ரியாக்ஷன் போடப்பட்டிருக்கு. வெற்றிகரமான தோல்விக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்களக்கா அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நோட்டா அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. சரி, மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் பயங்கர டிஷும் டிஷும் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த டிஷும் டிஷும்ல வந்து அமித்ஷான பேத்தி காலை வாரிட்டாங்க அமித்ஷாவை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் தேர்தல் பிரச்சாரத்தில் பிஜேபியோட அந்த காவி நிற தொப்பியை போடுறதுக்கு அந்த குழந்தை உடன்படவே இல்லை. திருப்ப திருப்ப ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் திருப்ப திருப்ப அந்த குட்டி பாப்பா என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் அந்த தொப்பியை கழட்டி தூக்கி எறிஞ்சிருது. இது கூட வைரலான ஒரு விஷயமா இருக்கு இந்த வாரத்தில். அடுத்ததை வந்து ஒரு ஃபோட்டோ வைரலாச்சு. அதாவது ஸ்டாலின் ஒரு பையன் கூட செல்ஃபி எடுக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோவை மீன் பண்ணுற மாதிரி தான் இந்த மீம் அமைஞ்சிருக்கு. அழகிரி படம் போட்ட டிஷர்ட் அணிந்து ஸ்டாலினுடன் செல்ஃபி எடுத்த இளைஞர் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே எங்கண்ணே கோபப்படுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி இருக்குது. அதுக்கு பிறகு அதுக்கு ஸ்டாலினோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், அது எலெக்ஷன் நேரம், நான் கோபப்பட்டு அதை நீ வீடியோ எடுத்து எதுக்கப்பா வம்பு, செல்ஃபி எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி அந்த மீம்ஸில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததான் இன்னொரு மீம்ஸ் கூட இணையதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு. புல்வாமா தாக்குதல் நடத்தியவர் பிரதமர் பிரேமலதா பேச்சில் சர்ச்சை. இந்த சர்ச்சைக்கு ஒரு மீம் தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விஜய் வடிவேல் ரெண்டு பேரோட அந்த காம்பினேஷனில் ஒரு மீம்ஸ் வந்து கிரியேட் ஆகப்பட்டிருக்கு. பாவம் அந்த அம்மாவே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, கண்ணதாசனா அல்லது பாரதிதாசனா,
பாரதியாரா பாரதி ராஜாவா? பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார் போல் இருக்கு.
இந்த மாதிரி அந்த மீம்ஸ் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிஎம்கேயோட துரைமுருகன் வீட்டில் ஒரு பயங்கர ரைடு போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய நண்பர் வீட்லேயும் இதே மாதிரி ரைடு போய் சில தஸ்தாவேஜுகள், பணங்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டதாகவும் சொல்லப்பட்டுச்சு. இதோடு மட்டும் இல்லாமல் வேலூரில் கிட்டத்தட்ட 10 கோடிக்கு மேலே பணப்பட்டுவாடா செய்யறதுக்கு வைக்கப்பட்டிருந்த தளபதி அப்படின்னு சொல்லி சில பேரும் குறிப்பிடப்பட்டிருந்த இந்த பணமும் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பில் ஒரு மீம் தான் இப்போ நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ரைடு வருதுன்னு ஃபோன் பண்ணால் உஷாராக இருக்கணும்னு சொன்னேன்ல, அட போப்பா நீ ஏதோ ஏப்ரல் ஃபுல் பண்ணுறேன்னு நினச்சி ஃபோனை கட் பண்ணிட்டு படுத்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாலினும் துரைமுருகனும் இருக்கிற மாதிரி ஒரு மீமுன்னு அதிக அளவில் பகிரப்பட்டுச்சு இந்த வாரத்தில். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் டாக்டர் ஜெகத் ரட்சகனுடைய தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் ஸ்டாலின் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது நாங்கள் எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த டிஎம்கே தன்னோட ட்விட்டர் பக்கத்திலேயே வந்து பதிவு செய்திருந்துச்சு. இதுக்கு எதிராக ஒரு ட்வீட் போயிட்டே இருக்கு. அதாவது ஒரு இஸ்லாமிய திருமண வீட்டில் வந்து ஸ்டாலின் இந்து மதத்தை தாறுமாற கிளி கிளின்னு கிழிக்கிற அந்த வீடியோ தான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் சொன்னால் குழந்தை கூட நம்பாது அப்படின்னு சொல்லி அந்த ட்வீட்ல சொல்லப்பட்டிருக்கு.
இந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் தமிழச்சி தங்கபாண்டியன் அழகாக இருக்காங்க, அதனால அவங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது தொடர்பில் தான் இந்த மீம் வெளியாகி இருக்கு. இதுவும் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. சும்மா இருந்த கிழவிய சொரிஞ்சு விட்டுட்டான் மூன்றாம் கலைஞன், அது இப்போ கதாநாயகி நினைப்புல அலப்பறை செஞ்சுட்டு தெரியுது கரகத்தை அப்படின்னு சொல்லி இந்த மீம் வெளியாகி இருக்கு. திருமாவளவன் தொடர்புலையும் ஒரு மீம் வெளியாகி இணையதளத்தில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமாவளவனோட ஃபோட்டோக்கு வடிவேலோட ரியாக்ஷன், அதாவது மல்லிப்பூ விற்கிற அந்த ரியாக்ஷனில் இந்து கோயிலை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு மாநாடு கூட நடத்திட்டு இப்போ நெத்தியில் பட்டையை போட்டுட்டு கோயிலில் வந்து ஓட்டு கேட்குறியே, உனக்கு வெக்கமே இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த மீம் வெளியாகி இருக்கு. அடுத்ததான் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் பற்றி தான் ஒரு மீமை நாங்கள் பார்க்க போகிறோம். இதுவும் ட்ரெண்டிங்கான ஒரு மீம் தான். திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் தனக்கு ரூபாய் 11.67 கோடி அசையும் சொத்து, ரூபாய் 59,000 அசையா சொத்து இருப்பதா வேட்பு மனுவில் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு தமிழக மக்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்க தெரியுமா? எப்பா போதுண்டா சாமி, திமுகவிலேயே நீ தான் பரம ஏழை வேட்பாளராமே அப்படின்னு சொல்லி இருக்கு. அடிக்கிற வெயில்ல இப்படி கூட ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு இந்த FB viral video இருக்கு. அது என்ன அப்படின்றத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சமத்துவ மக்கள் கட்சியோட தலைவர் சரத்குமார் அதிமுகக்காக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அதுவும் நடு ரோட்டில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த காரணத்தில் பூவிருந்தவல்லி அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் ரொம்பவே டென்ஷன் ஆகி ஹாரன் அடித்து ரொம்பவே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோ கூட சமூக வலைத்தளத்தில், குறிப்பாக யூடியூப்பில் வைரலாச்சு.
காவிரி நதிநீர் பிரச்சனை கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி, தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
நல்லா கிழி கிழி கிழிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் எல்லாம் பேன் பண்ணுங்க ஆறுன.
அன்று துவங்கிய பிரச்சனை இன்று வரை முடியவில்லை. காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் என்பதை.
எல்லாம் பேன் பண்ணுங்க ஆறுன.
சொல்லப்போனால் அடுத்ததான் முக்கியமாக பரப்பன அக்ரஹார சிறையில் சசிகலாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ஆடம்பரமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன அதிகாரி தான் ரூபா. எல்லாருக்குமே தெரியும். ரூபா தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காங்க. அதாவது எப்படியெல்லாம் தேர்தல் நேரத்தில் பணப்பட்டுவாடா செய்யப்படும் அப்படின்னு சொல்லி, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்பாத்தியில் வச்சு கூட இப்படி பணப்பட்டுவாடா செய்ய முடியும், அதனால தேர்தல் அதிகாரிகளே கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லி தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காங்க.
ಹೊಸ ಹೊಸ ಟೆಕ್ನಾಲಜಿ ಅಪ್ಗ್ರೇಡೇಶನ್ ನೋಡ್ತಾ ಇರ್ತೀವಿ. ಈಗ ನೋಡಿ, ಮುಂದಿನ ಚುನಾವಣೆ ಹತ್ರ ಬರ್ತಾ ಇದೆ ಅಂತ ಈ 500 2000 ಎಲ್ಲ ಹೇಗೆ ಹೇಗೆಲ್ಲ ತಲುಪಿಸೋದು ಅಂತ R&D ನಡೀತಾ ಐತೆ ಎಲ್ಲ ಕಡೆ. ಈಗೂ ಉಂಟೆ. ಲೋ ಚಪಾತಿ ಡಿಸ್ಟ್ರಿಬ್ಯೂಷನ್, ಚಪಾತಿ ಒಳಗಡೆ ಕೈ ಹಾಕಿದ್ರೆ ಹಂಚ್ಕೊಳಕ್ಕೆ 2000 ನೋಟು.
நடிகை சுச்சி சாவ்லா வந்து ஒரு அருமையான வீடியோவை தன்னோட ட்விட்டர் தளத்தில் பகிர்ந்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் பிளாஸ்டிக் தடைக்கு வந்து அரசு கடுமையான உத்தரவுகளை பிறப்பிச்சிருந்துச்சு. அதையும் கடந்து இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் முற்றுமுழுதாக பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக்கு பதிலாக மரவேர்கள் அதையும் கிடந்து சில வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு ஒரு பை எப்படி தயாரிச்சிருக்காங்க, அது நீரில் எப்படி கரைஞ்சு போகுது அப்படின்ற ஒரு காணொலியை தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. இது இயற்கை நலன் விரும்பிகளால் ரொம்பவே அதிக அளவில் பகிரப்பட்டு வருது. தேர்தல் காலங்களை பொறுத்த வரைக்கும் மக்களும் அரசியல்வாதிகளும் ஒற்றை புள்ளியில் தவறு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பணம் கொடுக்கறதும் பணம் வாங்குறதும் அப்படின்னு சொல்லலாம். அது சம்மந்தமாக தான் அடுத்து தான் நம்ம ஒரு மீம் பார்க்க போகிறோம். காசுக்காக நம்ம குழந்தைங்களை வித்துருவோமா சார் அப்படின்னு சொல்லி கேட்கப்படுது. அப்புறம் எப்படி சார் காசுக்காக நம்ம ஓட்டை மட்டும் விற்க மனசு வருது அப்படின்னு சொல்லி சமுதாயத்தை பார்த்து கேட்குற மாதிரி ஒரு மீம் வந்து வெளியாகி இருக்கு. இது சில நேரம் சில பேருக்கு நெத்தியடியாக கூட இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் கவிஞர் வைரமுத்துவை வச்சு கூட ஒரு மீம் வெளியாகி இருக்கு. அது சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. திராவிட இயக்கத்தின் கல்லீரல் போன்று வேலை செய்து வருகிறார் மு.க. ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி கவிஞர் வைரமுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன மூளையை சொல்லலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவேல் கவுண்டமணி ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் அங்கே போடப்பட்டிருக்கு. அதையும் கிடந்து ஏண்டா இருக்கிறத தானேடா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்கு கவுண்டமணி பதில் சொல்கிற மாதிரியும் இந்த மீம் வெளியாகி இருக்கு. இந்த வாரத்தில் மிக அதிக அளவில் சமூக வலைதளங்களில் பயன்படுத்தப்பட்ட ட்ரெண்டிங்கான சில முக்கியமான வீடியோஸ் மற்றும் மீம்ஸை நாங்கள் பார்த்துருக்கிறோம். அடுத்த வாரத்திலையும் நிச்சயமாக இந்த this week trending நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுகிறேன்.